திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்கு உண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் மிதுன ராசிக்கு ராசி அதிபதியும் நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கார் ஏழாம் வீடு அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு அவ்வளோ சப்போர்ட் இல்லாத ஒரு வீடு பாதகம்னு சொல்லுவோம் பாதகம்னா கெடுதலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார் அப்போ மிதுன ராசிக்கு ராசி அதிபதி ஏழ் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏமாற்றங்களை கொடுக்கலாம் அல்லது எதிர்பாராத திருமணத்தின் மூலமாக ஒரு மனக்கசுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அதனால் கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே வருவாங்க ஆனால் அந்த குடும்பத்தை கொஞ்சம் நல்லா கவனித்து பார்த்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை வியாபாரம் சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் இருங்க அவர் உங்களுக்கு நாலாம் அதிபதியும் ஆகிறதுனால கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது யோகந்தான் அப்போது ஏதாவது ஒரு வீடோ மனையோ சொத்துக்களோ வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே கிடைக்கும் ஆனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத இந்த பாதகத்தில் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எல்லாமே உங்களுக்கு வரும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வருமா இல்லையா அப்படிங்கிறது அந்த பாதகம் அப்போ அந்த இடத்துல ராசி அதிபதி வந்து இருக்கும் பொழுது என்ன பண்ணணும் எதை செய்தாலும் இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க ஏன்னா இந்த மாதம் முழுவதும் புது நீங்கள் தான் இருக்க போகிறார் ராசி அதிபதி ஏழில் தான் இருக்க போகிறார் அப்போ இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் என்ன விஷயங்கள் கிடைச்சாலும் என்ன விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் நடந்தாலும் சரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இதில் செயல்படுத்த வேண்டும் தான் உண்மை அடுத்து மூன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியனும் பார்த்துட்டிங்கன்னா இதே இடத்துல தான் இருக்கார் பதினாலாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் அப்போ பதினாலாம் தேதி வரைக்கும் மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழாம் வீட்டில் இருக்கும்பொழுது சகோதர ஒற்றுமையில் ஏதாவது ஒரு கருத்து வேண்டுபாடுகள் வரலாம் அவர்களுக்கு உங்களுக்கு எதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கலாம் முயற்சி செய்தால் கொஞ்சம் தோல்வி அடையிறது அல்லது முயற்சியை செய்ய முடியாமல் இருக்கிறது கொஞ்சம் சோம்பல் அதிகமாகிறது இதெல்லாமே இருக்கும் இதே பார்த்துட்டிங்கன்னா பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்போ மூன்றாம் அதிபதி எட்டாம் வீட்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கெட்டது செய்யக்கூடிய ஒரு கிரகம் மூன்றாம் இடம் அந்த மூன்றாம் இடத்து அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் எட்டாம் வீட்டில் போய் மறைஞ்சிட்றாரு அப்போ கெட்டது செய்யக்கூடியவர் கெட்டு போயிட்டார்னு அர்த்தம் அப்போ கெடுதல் நடக்காத ஒரு காலகட்டங்களாக இந்த பதினால பதினாலாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக ஏற்படும் திடீர் பண வரவு திடீர்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல வெளி ரொம்ப நாளாக நின்றுட்டு இருக்கு அதெல்லாம் வராமல் இருக்கிறதுன்னு நினைச்சுருந்தீங்களும் கூட இந்த காலகட்டங்களில் தான் வர கண்டிப்பாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைமுக பணம்னு சொல்லுவோம் அப்போது அது சார்ந்த ஏதாவது விஷயங்கள் இருக்கும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே கிடைக்கும் அடுத்த அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார் அஞ்சுக்குடையவர் ஆளாம் ஆறாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வரும் அதே போல் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கலாம் இந்த சுக்கர பகவான் உங்களுக்கும் குடும்பத்துக்கும் கொஞ்சம் ஒற்றுமை குறைவு ஏற்படலாம் அது வந்து உங்களுக்கு பதினா பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான் இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் அதிபின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்போ அஞ்சு கூடியவர் ஏழாம் வீட்டுக்கு வந்தால் நிச்சயமாக கணவன் மனைவி தேர்ந்தெடுப்பதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா ஏழுங்கிறது பாதகம்னு முதலே சொல்லிவிட்டேன் நான் அந்த இடத்துல தான் எல்லா கிரகங்களும் இந்த மிதனத்துக்கு வந்து நிற்கிது அப்போ கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் இருங்க அப்போ இந்த காலகட்டங்களில் ஐந்தாம் அதிபதி ஏழாம் வீட்டுக்கு வந்ததுன்னா குழந்தை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இப்போ குழந்தைகளுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டாம் இப்போ ஏதாவது குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நல்ல மருத்துவர் கிடைக்க மாட்டாங்க அல்லது அதிக அதிகமான விரை செலவுகள் செய்யணும் செலவு செய்தாலும் உங்களுக்கு அது வந்து எப்படி இருக்குங்க ஒரு நல்ல நிலை இல்லை அப்படிங்கிறத காட்டுது அப்போ அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால அவர் ஏழாம் வீட்டுக்கு வருகிறார் இல்லைங்களா அப்போ பன்னிரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகையில் விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் அமைப்பு உண்டு அப்போ அது நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம் அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் செய்கிறதா இருக்கலாம் எதாக இருந்தாலும் ஒரு சுப விரயங்கள் நீங்கள் பொழுது அசுப விரயங்கள் குறையும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த குரு பகவான் பார்த்துட்டிங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் நிவர்த்தி ஆன உடனே உங்களுக்கு தொழில் ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படின்னு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது அதே போல் அவர் பத்துக்குடையவர் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால லாபத்தையும் அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை உடைய ஜாதத்தில் ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டிலேயே இருக்கார் ஆறு குடையவர் ஆறாம் வீட்டில் இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் அங்கே தான் இருப்பார் நல்ல வேலை நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு போல் செவ்வாய் அப்படிங்கிறது கடன் நோய் வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் இது சார்ந்த விஷயத்திலே அர்த்தம் அப்போ லாபஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டில் இருந்தால் வரக்கூடிய லாபங்கள் கடனுக்கோ நோய்க்கோ ஏதாவது ஒரு செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் பெருசாக ஒன்றும் நீங்கள் இந்த மாதம் பிளான் பண்ண வேண்டாம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அதனால் எது எது பெருசாக பிளான் பண்ணி சிக்கிக்க வேண்டாம் என்ன வருதோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு போனால் அதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த மிதனராசி மிதனகிடங்கள் இந்த மாதம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் தொழில் பாட்டுக்கு தொழில் நடந்துகிட்டு இருக்கும் லாபம் பாட்டுக்கு லாபம் வந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் ஒரு பக்கம் இது இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏமாற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது அதிலே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திரு சித்தம்பலம் தில்லையம் ஸ்ரீ நரசிம்மத்து கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்